घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदा न। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். காதல் சார்ந்த சில விஷயங்களை ஆய்வாக செய்வோமே. பன்னெண்டு ராசியினருக்கும் காதல் திருமணத்தில் நடக்குதா, யாருக்கெல்லாம் திருமணம் வரைக்கும் இந்த காதல் போகுது, இது நிறைய குறிப்புகள் இருக்குது. ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் இருக்குது. சரி, சின்ன சின்ன விஷயங்களாக பொதுவான கருத்துக்களாக ஆய்வு செய்வோமே. எல்லோருக்கும் பார்த்திங்கன்னா காதல்ங்கிறது இருக்க தான் செய்யும். படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களும் காதலிக்கிறாங்க. அந்த காதல் அவங்களுக்கு திருமணம் வரைக்கும் போகிறதும் இருக்குது. திருமணத்திற்கு அப்புறமும் தொடர்ந்து ஒரு நல்ல காதலோடு இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இதில் காதலிச்சுட்டு திருமணம் வரைக்கும் போகாமல் தடை ஏற்படக்கூடியவர்களும் இருப்பாங்க இல்லையா? இதே போல் தான் வேலைக்கு போகிறாங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல காதல் ஏற்படுறதும் இருக்குது, திருமணம் வரைக்கும் இருக்கும். திருமணத்தில் பிரிவு ஏற்படுறதும் இருக்கும். திருமணமே நடக்காமல் காதலோடு முடிந்து போகக்கூடியதும் இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது இந்த காதல் சார்ந்த விஷயத்தில். அன்புங்கிறது எல்லோருக்கும் இயல்பு தான். சிறு வயதிலிருந்து சின்ன வயசில் காதலிச்சாங்கனாலும் திருமணம் வரைக்கும் போகிறாங்களா? நிறைய பேர் பார்த்துருக்கேன். பள்ளி பருவத்தில் காதலிச்சவங்க திருமணம் செய்துட்டு நல்ல வாழ்க்கையோட இன்னமும் இருக்கிறத பார்த்துருக்கேன். நல்ல காதலிச்சு திருமணம் செய்துட்டு பிரிவுகள் ஏற்பட்டவங்களையும் நம்ம அனுபவ ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். சரி, இதுக்கு ஒரு குறிப்பாக ஜோதிடமாக என்ன குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகக்கூடிய இடத்துல யாருக்கெல்லாம் எந்த மாதிரி ஜாதக அமைப்புக்கு திருமணம் ஆகும்னா எப்படியாவது பாருங்கள், லக்னம் அஞ்சு ஏழு பத்து இந்த ஸ்தானங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டதுன்னா வேலைக்கு போகக்கூடிய இடத்துல காதல் நடக்கும், அது திருமணத்தில் போய் முடியும். இப்படி ஒரு ராசியை மட்டுமே வச்சுக்கிட்டு பலன் எடுக்கக்கூடாது, லக்னம் கொண்டும் பலன் எடுக்க வேண்டியது அவசியம். ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பொதுவான ஒரு பலன்களாக நம்ம பன்னிரெண்டு ராசியினருக்கும் எப்படி திருமணம் அமையும் குறிப்புகளாக பார்ப்போமே. சரி, காதல் அப்படின்னு சொல்லக்கூடியதே அறிவுபூர்வமானதாக இருக்கக்கூடாது, இதயம் சார்ந்ததாக இருக்கணும், அன்பு சார்ந்ததாக இருக்கணும். திருமணத்திற்கு பிறகும் காதல் இருக்கணும், கடைசி நாள் வரைக்கும் இந்த காதல் தொடரணும். இதுதான் உண்மையும் கூட. சரி, ஒவ்வொரு ராசியினருக்காக பார்ப்போம். மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பொழுதுமே திருமணம்னு சொல்லக்கூடியது நேர் ஏழாம் வீடு.
திருமணம்னா ஏழாம் வீடு. மேச ராசி மேச லக்னத்துக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடியது துலாம் ராசி. பார்த்தீங்கன்னா இந்த அவங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்திலேருந்து எண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த ஏழாம் வீட்டிற்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டே தீரும். அப்போ தான் திருமணம் நடக்குதுன்னு அர்த்தம். யாரையாவது காதலிக்கிறாங்க, அந்த காதலிக்கக்கூடிய நபரனுடைய ஜாதகத்தை பார்த்தா பையனுடையோ பொண்ணுடையோ லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டிற்குரிய கிரகத்திற்கும் அல்லது ராசியிலிருந்து ஏழாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டுக்குரிய கிரகத்திற்கும் நட்சத்திரத்திற்கு நேர் ஏழாம் பாவகமாக விழுகக்கூடிய இடத்திற்கும் நிச்சயம் ஒரு தொடர்பு இருக்கும். தொடர்பு இல்லைன்னா இந்த காதல் திருமணம் வரைக்கும் போகாது. அதுவும் தெரிஞ்சுக்கணும். சரி, திருமணத்திற்கு அப்புறமும் இவங்க இணக்கமாக போகிறாங்களான்னா இப்போ மேசராசிக்காரர்களுக்கே ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்குவோமே. கன்னி விருச்சகம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களை பார்த்து திருமணம் அமைச்சாங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு சின்னதாக அவர்களுக்குள்ளார ஒரு குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு தான் முடிவு செய்யணும். பொது கருத்தாக இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பேசுகிறோம். அப்போ லக்னத்திற்கு ஏழாம் வீட்டோட தொடர்பு இருக்கணும். அதே போல் மேச ராசிக்காரர்களுக்கு கன்னி விருச்சகத்தில் திருமணம் அமைஞ்சதுன்னா இவர்கள் காதலர்களாக இருந்தாலும் பிரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஜாதகத்தையும் ஆய்வு செய்யணும். சரி, இதே போல தான் ரிஷபராசிக்கு விருச்சக ராசிக்கும் தொடர்பு இருக்குது. யாராவது விருச்சகத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னா ரிஷபமும், ரிஷபத்தில் பிறந்திருக்காங்கன்னா விருச்சகத்துக்கும் திருமணம் சார்ந்த உறவுகள் ஏற்படும். ஒன்று, இந்த லக்னம் விருச்சக லக்னம் அப்படின்னா ரிஷப லக்னத்தினுடைய அந்த சுக்கிரன் வீட்டினுடைய அதிபதி சுக்கிரனுக்கும் இந்த லக்னாதிபதிக்கும் தொடர்பு ஆகணும். அதே போல் ரிஷப லக்னம்னா விருச்சகத்துக்கு, இப்படி ஒரு தொடர்பு இல்லாமல் திருமணம்னு சொல்லக்கூடியது நடக்காது. அதை ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வீடுன்னு சொல்கிறோம், அதே போல் எட்டாம் வீடுன்னு சொல்கிறோம். துலாம் எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு இல்லையா? ரிஷப லக்னத்துக்கு துலாம் ஆறாம் வீடு, எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு. இதில் காதலர்கள் இருக்கிறாங்க அப்படின்னாவோ திருமணமான தம்பதியினராக இருக்கிறாங்கன்னாவோ சற்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியுது, பிரிவுகள் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியுது. இதே போல தான் விருச்சகத்துக்கு மேசமும் மிதுனமும், விருச்சகத்துக்கு மேசம் மிதுனம் இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய ராசியினராக காதலிக்கிறாங்க அல்லது திருமணம் பண்ணுறாங்கன்னா பிரிவுகள் ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இதையெல்லாம் நிறையா குறிப்புகளாக பேசிக்கிட்டே வரோம். இந்த இதே போல் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனுசு எடுத்துக்கங்களேன், தனுசுக்கு மிதுனம் இல்லையா? தனுசு மிதுனம் நேர் ஏழாம் வீடு. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களோ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களோ இவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல இந்த ராசியாதிபதி லக்னாதிபதி இது எங்காவது தொடர்பு ஆயிருக்கும். தொடர்பு ஆகாமல் அந்த நட்சத்திரத்தை வைத்து பலன் எடுக்கின்ற பொழுது அற்புதமான பலனாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல தொடர்பு இருக்கும், இல்லாமல் திருமணம் அனுகூலமாகாது. அதே போல் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடகம் எட்டாம் வீடாகவும் ரிஷபம் ஆறாம் வீடாகவும் வரும். இதில் காதலர்கள் இருக்கிறாங்க அல்லது திருமணமான தம்பதியினர் இருக்கிறாங்கன்னா பிரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுனம், மிதுனம் ஏழாம் வீடு, இந்த ரெண்டும் ஏழாம் வீடு தானே. அப்போது அவர்களுக்கு விருச்சகமும் மகரமும் காதலர்களாகவோ அல்லது திருமணமான தம்பதியினராகவோ இருந்தால் பிரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது மிதுனத்திற்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு விருச்சகம் மகரம் இப்படி பொருத்திக்கிட்டே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், யார் சிறந்த தம்பதியினராக இருப்பாங்க, யாருடைய காதல் திருமணம் வரைக்கும் போகும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய குறிப்பெடுக்க முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு நேர் ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடியது கடகம் இல்லையா? இந்த ரெண்டும் நேர் ஏழாம் வீடு. இப்போது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களோ மகர ராசியில் பிறந்தவர்களுக்கோ கடகத்தில் இருக்கக்கூடியவர்களோட திருமணம் அந்த நட்சத்திரத்தை வச்சும் கணக்கில் எடுத்துக்கணும். அந்த ஏழாம் வீட்டிற்குரிய கிரகம் இந்த நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது வீட்டில் விழுகக்கூடிய நட்சத்திரத்தையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா இவர்கள் சிறந்த தம்பதியினரா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். இன்னும் குறிப்பாக பாருங்களேன், மகரத்துக்கு மிதுனம் சிம்மம் ரெண்டுமே ஆறு எட்டாவது வீடாக வரும். இவர்கள் காதலர்களாகவோ திருமணமான தம்பதியினராகவோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பிரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். அதே போல் கடகத்திற்கு ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு, கும்பம் எட்டாம் வீடு இல்லையா கடகத்திற்கு. இந்த கடகராசி நண்பர்களுக்கு தனுசு அதே போல் கும்பம் இந்த ராசியினர் பொருந்தி வர்றது கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. இதை கொஞ்சம் ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இவர்கள் சிறந்த தம்பதியினரா சிறந்த காதலர்களாக இருப்பார்கள்னா சொல்ல முடியாது, சின்ன குறைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தான் கும்பம், கும்பம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நேர் ஏழாம் வீடு சிம்மம் இல்லையா? இந்த ரெண்டு இடத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பாகணும். இவர் பிறந்த நட்சத்திரத்திற்கும் அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கும் தொடர்பாகணும். இந்த நட்சத்திர அதிபதிக்கும் அதே போல் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி தொடர்பு, லக்னாதிபதி தொடர்பு, இப்படி ஒரு விஷயங்கள் நிகழ்ந்திருக்கும். நிகழாமல் திருமணம் வரைக்கும் இந்த விஷயங்கள் போகாது. சரி, யாருக்கெல்லாம் காதல் கை கூடுது? இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க, ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடியது மகரம், எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது மீனம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறு எட்டு மகரம் மீனம் இந்த ரெண்டு ராசினர் நல்ல காதலர்களாக தம்பதியினராக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கருத்து வேறுபாடுகள் நிறைய உருவாகும். கும்பத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி எட்டாம் வீடு, ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடியது கடகம். அப்போ கும்ப லக்னம் கும்பராசிக்காரர்களுக்கு கடக ராசி, அதே போல் கன்னி ராசி, இதில் பிறந்தவங்க என்ன ஆகுவாங்க? சிறந்த தம்பதியினராகவோ சிறந்த காதலர்களாகவோ இருக்க முடியாது, கொஞ்சம் குறைகளை ஏற்படுத்தும். இதை கவனிச்சுக்கணும். கடைசியாக மீனம், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியது கன்னி, இது ரெண்டும் நேர் ஏழாம் வீடு. இது இணைந்தால்தான் திருமணம். பல பதிவாக அதை தான் சொல்லிக்கிட்டே வரோம். இந்த ரெண்டு லக்னத்திற்கும் நட்சத்திரத்திற்கும் ஏழாம் வீட்டில் விழுகக்கூடிய நட்சத்திர அதிபதிக்கும் இந்த லக்னாதிபதி இப்படி ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இல்லாமல் திருமணம் நடக்காது. ஜாதகத்தை ஆய்வு செய்தோம்னா இதை கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கன்னி ராசிக்கு ஆறாம் வீடுங்கிறது கும்பம், எட்டாம் வீடுங்கிறது மேசம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பம் மேசத்தில் இருக்கிறவங்க நல்ல காதலர்களாக இருப்பாங்க. அதே போல் நல் த நல்ல தம்பதியினராக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மீனத்திற்கு எடுத்துக்கோங்க, சிம்மம் ஆறாம் வீடு, துலாம் எட்டாம் வீடு. மீனராசிக்காரர்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் சிறந்த தம்பதியினராகவோ காதலர்களாகவோ இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில பிரிவுகள் நடுவில் ஏற்படும். இது திசா புத்தியையும் கணிதமிட்டு பலனெடுக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் நான் சொல்லக்கூடியது பொதுவான ஒரு கருத்து. ஜாதகங்களை ஆய்வு செய்துட்டு பலன் சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, பல குறிப்புகள், பல ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் நாம் பேசிக்கிட்டே வரோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, இது அனுபவமாக இருக்கிறவங்க, காதலர்கள் இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உண்மையா, இதை ஆய்வு செய்தால் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பகிர்ந்துக்குவோம். பல காணொளிகளில் இன்னும் சந்திப்போம். சரி, நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கேரள சோழி பிரசன்னத்தை பாடமாக சொல்லித்தரோம். இந்த மாணவர்களுக்கு தியானம், சுவாச பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்த்திருக்கோம். நிறைய பாடத்திட்டமாக அற்புதமான விஷயங்களை நடத்திக்கிட்டே வரோம். விருப்பம் இருக்கிறவங்க, பிரசன்னம் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய போதி மையத்தினுடைய வெப்சைட்டினுடைய அட்ரஸ் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க அதில் பாருங்கள். இன்னும் பல பாடத்திட்டங்களை கொண்டுட்டு வரோம். நம்ம தொடர்ந்து போவோம். தொடர்ந்து பல காணொளிகளில் இன்னும் சந்திப்போமே. போதி வணக்கம்.